ஓய், என்னடா இந்த மூஞ்சில முக்கா கிலோ காணலன்னு பாக்குறீங்களா? இந்த தாடியை வச்சு மெயின்டைன் பண்ண முடியலங்க, அதனால ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். உலக அழகன் நான் தான், பூம் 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 மாட்டுக்காரா. லூசு மாதிரி பண்றேன்ல, என்ன பண்றது, போர் அடிக்குது. சரி, கிச்சனுக்கு போய் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்தா, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஒரு பொருத்தி சக்கை இருந்துச்சு. பொருத்தி சக்கை என் கையில எடுத்து ஆயுதத்தையும் என் கையில எடுத்தாச்சு. பொருத்தி ஜூஸ் செய்வோம் வாங்க. சரி, வேலையை தொடங்குவோமா? எனக்கு இது க்ளீன் பண்றதுக்கே தெரியாதுங்க. எங்க வீட்டில் இது வாங்கினா எங்க அண்ணா தான் க்ளீன் பண்ணுவான். தேவையில்லாத தோலையெல்லாம் செத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணணும். அப்படி வெட்டினதை ஜாருக்குள்ள எடுத்து போட்டாச்சு. ஒரு பீஸ் எடுத்து தின்னு பார்த்தா ஒரே புளிப்பு. சுகரை போட மறந்துட்டேன். அப்புறம் மிக்சியை மூடி ஆன் பண்ணப்போ அரையுது அரையுது, பிளேடு மட்டும் அரையுது. திறந்து பார்த்தா போட்டதெல்லாம் அப்படியே இருக்கு. தண்ணி ஊத்தணுமாம்ல, அதை மறந்துட்டேன். ஃபைனலி நம்மளோட pineapple ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. எல்லாத்தையும் இன்னைக்கே குடிக்க போறதில்ல, கொஞ்சோண்டு எடுத்துட்டு மிச்சத்தை ஸ்டோர் பண்ணி வைக்க போறேன். ஏன்னா டெய்லி pineapple ஜூஸ் குடிச்சா இந்த testosterone எல்லாம் அதிகரிக்குமாமே. சியர்ஸ். ஓப்பனா ஒன்று சொல்லணும்னா எனக்கு இந்த pineapple ஜூஸே பிடிக்காதுங்க. அவ்வளவுதான், போயிட்டு வரேன். டாடா.